Hi guys, welcome to my channel cloth fashion SF. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு 42 சைஸ் பிளவுஸ் வந்து எப்படி கட்டிங் பண்ண போகிறோம் அப்படின்றதா பார்க்க போகிறோம். இந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா புதுசாக கற்றுக்கிறவங்களா இருந்தாலுமே உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். ஏன்னா உங்களுக்கு புரியுற மாதிரி தான் நான் எல்லா விஷயமும் கிளியராக சொல்லியிருக்கேன். நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சர்க்கிள்ஸ் எல்லாருக்குமே நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட் இருக்குன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணி கேளுங்க, கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். நீங்கள் பண்ண வேண்டியது இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும் போதும், பிளவுஸ் வந்து எப்படி கட்டிங் பண்ணணுன்றது கிளியராக உங்களுக்கு புரிஞ்சிடும். அப்புறம் என்ன கைஸ், நான் எப்பவுமே சொல்றதா, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் பட்டன் மறக்காம பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். இந்த துணியில் தான் வந்து நம்ம 42 சைஸ் பிளவுஸ் வந்து கட் பண்ண போகிறோம். ஃப்ரண்ட் ஓப்பனு இங்கே பாருங்கள், ஃபோல்டு இப்படி பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து பேக் தான் உங்களுக்கு நான் கட்டிங் பண்ணி காட்ட போகிறேன். இங்கே கீழே வந்து 1/4 இன்ச்சில் ஃபால்சனுக்கு வந்து மார்க் பண்ணிக்கலாம். எப்போவுமே கீழே வந்து ஃபால்சன் வைக்கிறது பெஸ்ட்டு. இதுலேயே மடிக்கிறத விட ஃபால்சன் வச்சு தைச்சா தான் ஃபிட்டிங் எல்லாமே நல்லாயிருக்கும். ஸோ அதனால் நான் ஃபால்சன் வைக்கிறேன். ப்ளவுஸுடைய லென்த்து பார்த்தீங்கன்னா 13 இன்ச்சு. 13ல் ஒரு மார்க்கு, மேலே 1/4 இன்ச் எக்ஸ்ட்ரா மார்ஜினுக்கு ஒரு மார்க்கு. அதே மாதிரி இங்கேயும் 13ல் மார்க் ஒன்று, எக்ஸ்ட்ரா மார்ஜினுக்கும் 1/4 இன்ச்சில் மேலே ஒரு மார்க்கு. இப்போ கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறேன். ஷோல்டர் அளவு வந்து பார்த்தீங்கன்னா 16 இன்ச்சு. 16 இன்ச்சில் வந்து நம்ம 3 இன்ச்சு வந்து மைனஸ் பண்ணுறோம். எதனாலன்னு கேட்டிங்கன்னா பேக் நெக்குடைய இறக்கம் வந்து 9 இன்ச்சு, ஃப்ரண்ட் நெக்குடைய இறக்கம் வந்து 8 இன்ச்சு. அப்போ வந்து நம்ம இருக்கிற 16ல் வந்து 3 இன்ச் மைனஸ் பண்ணிவிட்டு 13 இன்ச்சு வைக்கிறோம். 13 இன்ச்சில் பாதி 6.5 இன்ச்சு, கரெக்டாக 6.5 இன்ச்சில் ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். இங்கேருந்து 6.5 இன்ச்சு. அதே மாதிரி எக்ஸ்ட்ரா மார்ஜின் கட்டிங் பண்ணுறதுக்கு ஒரு 1/4 இன்ச் தள்ளி மார்க் போட்டிருக்கேன். அப்புறம் ஷோல்டருடைய அகலம் வந்து 2.25 இன்ச்சு, அதில் ஒரு மார்க்கு. இங்கே 1/4 இன்ச் தள்ளிட்டு இங்கேயும் எக்ஸ்ட்ரா மார்ஜினுக்கு ஒரு மார்க் பண்ணுறேன். இப்போ இங்கே 6.5 இன்ச்சில் பண்ணியிருக்கேன். இப்போ இதை இப்படியே வந்து ஆர்மோல் டவுனு அப்படி பண்ணும்போது கரெக்டாக வந்து 6.75 இன்ச்சில் மார்க் பண்ணுறேன். 6லேருந்து 1/4 இன்ச் இறக்கி. அப்பர் செஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா 39 இன்ச்சு, அதை வந்து 4ஆக டிவைட் பண்ணிக்கிறேன். 9.75 இன்ச்சு, கரெக்டாக 9.75 வச்சுட்டு ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். இங்கேருந்து 1.5 இன்ச்சு எக்ஸ்ட்ரா மார்ஜின் சைடில், அதுக்கும் மார்க் பண்ணிட்டேன். அடுத்தது இடுப்பளவு. இடுப்பளவு 36 இன்ச்சு, அதையும் 4ஆக டிவைட் பண்ணிக்கிறேன். 9 இன்ச்சு, அந்த 9 இன்ச்சோட வந்து 1 இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கிறேன். 10 இன்ச்சு, கரெக்டாக 10 இன்ச்சில் ஒரு மார்க்கு, 1.5 இன்ச் தள்ளிட்டு ஒரு மார்க்கு. இது எதுக்கு 1 இன்ச்சுனா பேக்கில் டாட் பிடிக்கிறதுக்காக 1 இன்ச்சு. அந்த பேக் டாட்டுடைய மார்க்கும் பண்ணிடுறேன். இங்கே சைட்டில் ஸ்டிச்சிங்க்கு மார்க் பண்ணியிருக்கேன் இல்லையா, அந்த ஸ்டிச்சிங்லேருந்து 1 இன்ச்சு உள்ளே தள்ளிட்டு இப்படி மார்க் பண்ணியிருக்கேன். அந்த 1 இன்ச் உள்ளே தள்ளி மார்க் பண்ணதுலேருந்து இது வரைக்கும் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். பார்த்தோன்னா 9 இன்ச்சுக்கு இருக்குது கரெக்டாக. அந்த 9 இன்ச்சில் பாதி 4.5, இங்கே ஒரு அரை இன்ச் தள்ளிட்டு மார்க்கு, இங்கே ஒரு அரை இன்ச் தள்ளிட்டு மார்க் பண்ணியிருக்கேன். இதுதான் வந்து டாட் மார்க்குக்கு போட்டிருக்கேன். டாட்டுடைய லென்த்து, பேக் டாட்டுடைய லென்த் பார்த்தீங்கன்னா 3.25 இன்ச்சு.
இப்போ அதே பேக் நெக்குடைய இறக்கம் 9 இன்ச்சு, கரெக்டாக அந்த 9 இன்ச்சில் இப்படி கிராஸாக வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். இங்கே இதோடைய அகலம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துடலாம். கரெக்டாக பார்த்தீங்கன்னா 4 ஒரு பாயிண்ட் இருக்குது. இப்போ இங்கே பண்ணும்போது அரை இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா வச்சுட்டு பண்ணுறேன், 4.5 ஒரு பாயிண்டில். இப்போ அதே மாதிரி ஷோல்டர்லேருந்து இங்கே 3 இன்ச் இறக்கிட்டு பேக் கிராஸ் மெஷர்மெண்ட்க்கும் மார்க் பண்ணிக்கிறேன். பேக் கிராஸ் மெஷர்மெண்ட் வந்து 15 இன்ச் இருக்குது. அப்போ 15 இருக்குன்னா அதில் வந்து 1.5 இன்ச் மைனஸ் பண்ணுறேன். 1.5 இன்ச் மைனஸ் பண்ணிட்டா நம்ம 13.5, 13.5 பாதி 6.75 இன்ச்சு. கரெக்டாக அந்த 6.75 வச்சு ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். இருக்கிற பேக் கிராஸ் மெஷர்மெண்ட் 15 விட எதுக்கு 1.5 இன்ச் வந்து மைனஸ் பண்ணுறேன்னா, நம்ம வந்து இங்கே பேக் நெக்கும் சரி ஃப்ரண்ட் நெக்கும் சரி இந்த மாதிரி டீப் நெக் வந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம இருக்கிற மெஷர்மெண்ட்டை விட 1.5 இன்ச் வந்து கம்மி பண்ணி தான் ஆகணும். ஒரு சில சின்ன ப்ளவுஸாக இருந்துச்சுன்னா 1 இன்ச் வந்து கம்மி பண்ணால் போதும். இதே வந்து நம்ம க்ளோஸ் நெக் காலர் நெக்லாம் வருதுன்னா நம்ம எவ்வளோ பேக் கிராஸ் மெஷர்மெண்ட் இருக்கோ அதை அப்படியே வச்சுக்கலாம். சரிங்களா? இப்போ மார்க் பண்ணிட்டேன். இப்போ ஸ்கேல் வச்சு உங்களுக்கு கரெக்டாக மார்க் பண்ணி காமிச்சிடுறேன். இப்போ இதுக்கு ஆர்மோல் ரவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 18.5 இன்ச்சு, 18.5 பாதி 9.25. கரெக்டாக இங்கேருந்து வச்சு இப்படி கனெக்ட் பண்ணிடலாம். 9.25. கரெக்டாக 9.25 வருது இங்கே. அது கரெக்டாக உங்களுக்கு மார்க் போட்டு காமிச்சிடுறேன். பேக்கில் இந்த கார்னர்லேருந்து 1.5 இன்ச்சில் மார்க் பண்ணுறேன். இப்போ இங்கேருந்து பேக் ரவுண்டு ஷேப் வந்து எடுத்துக்கிறேன். பேக் நெக்குடைய ரவுண்ட் ஷேப்பு போட்டுட்டேன். அடுத்தது டாட் மார்க்கும் பண்ணிடுறேன். இப்போ இந்த இடத்துல 1/4 இன்ச் மேலே ஏற்றிட்டு இப்படி ஷேப் எடுத்துக்கிறேன் சைட்டில். இது எதுக்காக 1/4 இன்ச் வந்து இப்படி ஷேப் எடுக்கிறேன்றது நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன்.
இப்போ நம்ம எல்லாமே மார்க் பண்ணிட்டோம். கட்டிங்கும் பண்ணிடுறேன். இதாக இருக்குது. அது வந்து பேக் டாட் பிடிக்கிறதுக்காக. இது வந்து ஃபால்சன் எவ்வளோ பண்ண போகிறோன்றதுக்கு, இது வந்து சைடு ஸ்டிச்சிங்க்கு. இப்போ பார்த்தீங்கன்னா பேக் வந்து கட்டிங் பண்ணிட்டேன். அடுத்தது வந்து ஃப்ரண்ட்டு. ஃப்ரண்ட்டுக்கு வந்து நம்ம 3 டாட் வச்ச ஃப்ரண்ட்டு தான் கட் பண்ண போகிறோம். நார்மலாக பிரின்சஸ் கட்லாம் கிடையாது. இப்போ இந்த வாட்டத்தில் இப்படி வைக்கிறேன். இது ஃபோல்டு வந்து பார்த்திங்கன்னா இப்படி இருக்குது பார்த்துங்க. இப்போ கரெக்டாக இந்த இடத்துல இவ்வளோ கேப் வச்சுருக்கேன், தள்ளி வச்சுருக்கேன் பேக்கு. இப்போ ஃபஸ்ட்டு இந்த பேக் வச்சுட்டு இந்த ஷோல்ட்ரு, அப்புறம் ஆர்மோல் ரவுண்டு, அதுக்கப்புறம் இங்கே ஸ்ட்ரைட் கோடு வந்து போட்டுற போகிறேன். பேக் எப்படி இருக்கோ அதே மாதிரி ஃப்ரண்ட்டுக்கும். இந்த சைடு ஸ்டிச்சிங்க்கு மார்க் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இருக்காது. இதை விட ஒரு அரை இன்ச் தள்ளிட்டு ஃப்ரண்ட்டுக்கு இந்த பக்கம் போடுறேன். அதே மாதிரி இங்கேயும் வந்து இந்த மார்ஜினுக்கும் அரை தள்ளிட்டு போடுறேன். எதுக்காகனா நம்ம ஆர்மோல் டாட் வந்து பிடிப்போம் இல்லையா, அந்த ஆர்மோல் டாட் பிடிக்கும்போது இது தள்ளி போட்டிருக்கிற அர்க்காத்து வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த பேக் அர்க்காத்தில் வந்துடும். ஓகேங்களா? இப்போது பேக் வந்து எடுத்துடுறேன் இங்கேருந்து. இப்போ ஸ்கேல் வச்சு கரெக்டாக மார்க் பண்ணி காமிச்சிடுறேன். அடுத்தது ஃப்ரண்ட் நெக்குடைய இறக்கம் கரெக்டாக 8 இன்ச்சு. 8 இன்ச்சில் இப்படி கிராஸாக வச்சு மார்க் பண்ணிக்கிறேன்.
கரெக்டாக இங்கே இருக்கிற அளவை விட இந்த இடத்துல வந்து ஜஸ்ட் ஒரு 1/4 இன்ச் வந்து அதிகமாக வைக்கிறேன். ஏன்னா நம்ம பேக்குக்கு இங்கே வச்ச மெஷர்மெண்ட்டை விட இங்கே வந்து ஆஃப் இன்ச் வந்து டிஃப்ரெண்ட் வச்சோம். பட் இங்கே வந்து இருக்கிற மெஷர்மெண்ட்டை விட இங்கே வந்து 1/4 இன்ச் மட்டும் தான் எக்ஸ்ட்ரா வைக்கிறேன். ஏன்னா ஃப்ரண்ட்டில் வந்து நம்ம ரொம்ப தள்ளி வச்சோன்னா இந்த அகலம் வந்து ஒய்டு ரொம்ப அதிகமாகிடும். ஒரு சில பேர் விரும்ப மாட்டாங்க ஃப்ரண்ட்டில் நெக் அகலமாக வச்சு யூஸ் பண்ணுறதுக்கு. ஒரு சில பேர் வந்து க்ளோஸாக தான் கேட்பாங்க. அப்படி அகலமாக வேணும்னு சொன்னாங்கன்னா அப்போ அவங்களுக்கும் நம்ம ஒரு ஆஃப் இன்ச் பண்ணிவிட்டு அகலமாக வச்சுட்டு இந்த பக்கம் இங்கே வைக்கிறத விட ஒரு ஆஃப் இன்ச் அதிகமாக வச்சுட்டு நம்ம ரவுண்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஆனால் நான் வந்து 1/4 இன்ச் தான் அதிகமாக வச்சுருக்கேன். இப்போ ஃப்ரண்ட்டுடைய சென்டர் டாட் பாயிண்ட்டு 11 இன்ச்சு கரெக்டாக இந்த ஷோல்டர்லேருந்து இப்படி வச்சுட்டு 11 இன்ச்சில் மார்க் பண்ணுறேன். இங்கேருந்து 3 இன்ச் கீழே இறக்கி மார்க் பண்ணுறேன். 11னா 12 13 14 கரெக்டாக 14ல் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ இங்கே சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா 4 இன்ச்சில் மார்க் பண்ணுறேன். அதே மாதிரி இந்த இடத்துலையும் 4 இன்ச்சில் மார்க் பண்ணுறேன். இப்போது ஃபஸ்ட்டு நெக்குடைய மார்க் போட்டுட்டு நெக்கு ரவுண்டும் வந்து போட்டு காமிச்சிடுறேன். கரெக்டாக அந்த கார்னர்லேருந்து 1.5 இன்ச்சில் இங்கே மார்க் பண்ணுறேன். பேக்கு எப்படி 1.5 இன்ச்சில் பண்ணணும் அதே மாதிரி ஃப்ரண்ட்டுக்கும் பண்ணுறேன். இப்போ இதுலேருந்து இந்த ரவுண்ட் ஷேப் எடுத்துக்கிறேன். ஃப்ரண்ட் நெக்குக்கு எடுத்தாச்சு. இப்போ இந்த டாட்க்கும் மார்க் போட்டு காமிச்சிடுறேன். இப்போ பண்ணிட்டேன். அடுத்தது இந்த டாட்டுடைய அகலம் எவ்வளோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இது வந்து 42 இன்ச்சு செஸ்ட் மெஷர்மெண்ட்டு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல 1.75 ஒரு பாயிண்ட்டு, இந்த இடத்துல 1.75 ஒரு பாயிண்ட்டு அப்படி வைக்க போகிறேன். டோட்டலாக பார்த்தீங்கன்னா 3.75 இன்ச்சு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா 3.75 இன்ச்சு. இதை நான் பாதி பாதியாக டிவைட் பண்ணி வச்சுருக்கேன். 1.75 ஒரு பாயிண்ட்டு, 1.75 ஒரு பாயிண்ட்டு. சரிங்களா? இப்போ அதே மாதிரி இந்த இடத்துல கரெக்டாக 2.25 இன்ச்சு மேலே ஏற்றி மார்க் பண்ணியிருக்கேன். இந்த இடத்துல இது வந்து உகு கைப்பட்டி வரப்போகிற இடம். இது வந்து 5 இன்ச் வருது. இது நம்ம டாட்டுடைய இறக்கி டாட்டு வந்து இறக்கிட்டு மார்க் பண்ணோம் இல்லையா, அந்த மார்க்லேருந்து 2.25 இன்ச் மேலே ஏற்றி இங்கே மார்க் பண்ணியிருக்கேன். சரிங்களா? இப்போ இங்கே சைடு தையல் வர போகிற இடம் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 3 இன்ச்சில் வந்து மார்க் பண்ணுறேன். இங்கேருந்து 3 இன்ச்சு இந்த மார்க்லேருந்து. இப்போ டாட் கூடிய மார்க் பண்ணிடலாம்.
அடுத்தது இப்போ நம்ம இந்த ஊ கைப்பட்டி வரப்போகுதுன்னு சொன்னோம் இல்லையா, இந்த இடத்துல வந்து இப்படி இங்கே இந்த ஷேப் வந்து இப்படி போட போகிறோம். அதுக்கு முந்தி வந்து இந்த இடத்துல வந்து ஆஃப் இன்ச் தள்ளிட்டு இங்கே ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். இங்கே ஆஃப் இன்ச்சு, இங்கே நெக்காண்டை வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒரு 1/4 இன்ச் வந்து உள்ளே தள்ளிட்டு மார்க் பண்ணியிருக்கேன். இங்கே ஆஃப் இன்ச் வெளியில் தள்ளிட்டு மார்க் பண்ணியிருக்கேன். சரிங்களா? இப்போ அடுத்தது உங்களுக்கு நான் இந்த ஷேப் வந்து போட்டுடுறேன். அதுக்கு வந்து இந்த மார்க்கும் போட்டுடுறேன் உங்களுக்கு கிராஸ். இது எதுக்காக இப்படி கிராஸாக போட்டிருக்கேன்னா, இப்போ நீங்கள் ஸ்ட்ரைட்டாகவே வந்து கட்டிங் பண்ணிட்டீங்கன்னா இந்த இடம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பேஸ் வந்து கம்மியாகிடும். இந்த டாட் போய் பிடிச்ச உடனே இந்த இடம் வந்து கம்மியாக இருக்கும். அப்போ இங்கே இழுத்துட்டு இருக்கும் ஃப்ரண்ட்டில், ஃபிட்டிங் வந்து கரெக்டாக வராது. அப்போ வந்து நீங்கள் இந்த அரை இன்ச் தள்ளிட்டு இப்படி கிராஸில் கட் பண்ணிங்கன்னா, அப்போ இந்த டாட் பிடிச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காகவே இந்த இது வந்து கரெக்டாக வந்துடும் உங்களுக்கு லெவலாக. அப்போ வந்து இந்த இடமும் பார்த்தீங்கன்னா இப்படி ஸ்ட்ரைட் ஆகிடும். ஆனால் உங்களுக்கு இப்போ பார்க்கும்போது இப்படி கிராஸாக இருக்கிற மாதிரி தெரியுது. இப்போ நான் உங்களுக்கு ஷேப் போட்டுட்டு வெட்டியே காமிச்சிடுறேன். போட்டுட்டேன். இப்போ வந்து இடுப்பும் வந்து அளவு எவ்வளோ இருக்குன்னு அளந்துடலாம். கரெக்டாக 36 இன்ச்சு, 36 4ஆக டிவைட் பண்ணிக்கலாம். 9 இன்ச் வருது. கரெக்டாக அந்த கிராஸ் மார்க் பண்ணோம் இல்லையா, அதுலேருந்து வச்சுட்டு இப்படி பார்க்கலாம். 3.25, அந்த 3.25 எடுத்து இப்படி வைப்போம். இங்கேருந்து இப்படி அளப்போம். கரெக்டாக 9 இன்ச்சு. இங்கேருந்து எக்ஸ்ட்ரா மார்ஜினுக்கு 1.5 இன்ச் தள்ளிட்டு ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். இப்போ இங்கேயும் வந்து ஸ்கேல் வச்சு சைடு தையலுக்கு மார்க் போட்டுக்கிறேன். அடுத்தது இது ஆர்மோலுடைய ரவுண்ட் பண்ணியிருந்தோம் இல்லையா, பேக் வச்சுட்டு அதை வந்து நான் கரெக்டாக இப்படி மார்க் போட்டு காமிச்சிடுறேன் உங்களுக்கு. பண்ணிட்டேன். இப்போ வந்து ஹூ கைப்பட்டியாண்ட வரப்போகிற டாட் மார்க்கும் பண்ணிடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு இப்படி வச்சுட்டு இந்த எவ்வளோ ஃபுல்லாக இருக்குன்னு பார்த்தலாம். 5 இன்ச் இருக்குது. 5 இன்ச்சில் பாதி 2.5, அந்த 2.5 மார்க் பண்ணிக்கிட்டேன் பாதியில். இப்போது இங்கேருந்து இது வரைக்கும் 2 இன்ச் தள்ளி ஒரு மார்க் ஒன்று போடலாம். இந்த சென்டர் டாட்லேருந்து இங்கே, ஏன்னா இங்கேருந்து 2 இன்ச் தள்ளலாம். இந்த ஆர்மோல் டாட் பிடிக்கும்போது அதையும் நம்ம 2 இன்ச் டிஃப்ரெண்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? அப்போது இந்த டாட்டுடைய லென்த்து வந்து 2.5 இன்ச் வருது.
இப்போ இந்த டாட் மார்க்கும் பண்ணிட்டேன். அடுத்தது இங்கே ஆர்மோல் டாட்டு. ஆர்மோல் டாட் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா மேலேருந்து கரெக்டாக 6 இன்ச் டவுனு. இப்போ அதே மாதிரி இந்த டாட்லேருந்து 2 இன்ச்சில் ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். இப்போ இங்கேருந்து அளந்தோன்னா கரெக்டாக 4.25 இன்ச் வருது. 4.25 இன்ச் லென்த்தில் இந்த ஆர்மோல் டாட் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். நான் இது எப்படி உங்களுக்கு சொல்கிறேனோ அதே மாதிரி நீங்களும் வந்து கட்டிங் பண்ணுங்கள், ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம ஆர்மோல் வந்து எடுக்க போகிறோம். ஆர்மோலில் வந்து கவர் தட்டு கரெக்டாக இங்கேருந்து ஒரு ஆஃப் இன்ச்சில் வந்து இறக்குறோம். ஏன்னா இதுக்கு வந்து ஆஃப் இன்ச் வந்து இறக்கலாம். ஏன்னா இது வந்து 42 மெட்செஸ்ட் மெஷர்மெண்ட்டு. ஸோ அதனால் வந்து இது நம்ம ஆர்மோல் வந்து பேக் வச்சு மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதுலேருந்து ஒரு ஆஃப் இன்ச் இறக்கிட்டு மார்க் போட்டிருக்கேன் இந்த ரவுண்டுக்கு. மார்க் போட்டுட்டு இப்போ வந்து கட்டிங் பண்ணி காமிச்சிடுறேன் ஃப்ரண்ட்டு. இப்போ இந்த டாட்டுக்கெல்லாம் வந்து அர்க்காத் பண்ணிக்கிறேன் கரெக்டாக எவ்வளோ பிடிக்கணுன்ட்டு. பேக்கு ஃப்ரண்ட்டு வந்து ரெண்டுமே வெட்டிட்டேன். அடுத்தது வந்து கீழே யோக் பட்டி தான் வெட்டணும். யோக் பட்டியும் வந்து வெட்டிடலாம், சரிங்களா? இப்போ இந்த வந்து டாட் பிடிப்போம். இந்த டாட் வந்து இப்படி பிடிச்சோன்னா இதில் வந்து எவ்வளோ வருதுன்னு பார்ப்போம். இங்கே லென்த்து இப்போ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 2.25 இன்ச்சு. அப்போ வந்து நம்ம எப்பவுமே பேக் லென்த்து வைக்கிறத விட ஃப்ரண்ட் லென்த் வந்து 1 இன்ச் எக்ஸ்ட்ரா வைக்கணும்னு நான் எல்லா வீடியோலையும் சொல்லியிருப்பேன். அதே மாதிரி இதுலேயும் வந்து ஏன்னா 42 மெட்செஸ்ட் மெஷர்மெண்ட் போது கண்டிப்பாக வந்து பேக் லென்த்தை விட ஃப்ரண்ட் லென்த் வந்து 1 இன்ச் எக்ஸ்ட்ரா தான் வைக்கணும். ஸோ அதனால் வந்து இது பார்த்தீங்கன்னா 2.25 இன்ச் இருக்குது. அப்போ நான் வந்து 3.25 வந்து இங்கே வச்சுக்கிறேன், கரெக்டுங்களா? இதோடைய லென்த்து வந்து 3.25.
இதோடைய லென்த்து வந்து பார்த்தீங்கன்னா 2.5 இன்ச் கரெக்டாக. இப்போ இது வந்து எவ்வளோ இருக்குன்னு பார்த்துடலாம். லென்த்து 3.5 ஒரு பாயிண்ட் இருக்குது. இங்கேருந்து 10.75 கரெக்டாக. இப்போ யோக் பீஸ் வந்து கீழே கட்டிங் பண்ணிக்கிறேன். கரெக்டாக இங்கேருந்து 1 இன்ச்சில் ஒரு மார்க் ஒன்று பண்ணிக்கிறேன். பண்ணிவிட்டு இங்கேருந்து 3.25 கரெக்டாக 3.25 ஒரு மார்க்கு, மேலே 1/4 இன்ச் தள்ளிட்டு ஒரு மார்க் பண்ணுறேன். இதோடைய லென்த்து வந்து 10.75, 10.75லையும் ஒரு மார்க் ஒன்று பண்ணிக்கிறேன். இதே மாதிரி இந்த 10.75 மார்க் பண்ண இடத்துலேருந்து 1 இன்ச் மேலே ஏற்றிட்டு ஒரு மார்க் ஒன்று பண்ணிக்கிறேன். இங்கேருந்து 2.5 இன்ச்சு, சரிங்களா? அதுக்கு மேலேருந்து 1/4 இன்ச் தள்ளிட்டு ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். இப்போது கரெக்டாக வந்து இந்த ஃப்ரண்ட்டில் இங்கேருந்து அளந்துக்கணுன்னா பார்த்தீங்கன்னா 3.5 இன்ச் ஒரு பாயிண்ட் வருது. அதே மாதிரி கரெக்டாக நானும் இங்கேருந்து 3.5 இன்ச் ஒரு பாயிண்டில் வந்து ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். இது எதுக்காக இந்த இடத்துல வந்து இந்த 3.5 ஒரு பாயிண்ட் வந்து மார்க் பண்ணியிருக்கேன்னா, இதை வந்து நம்ம இங்கே அளந்து பார்த்தோம் இல்லையா ஃப்ரண்ட்டில், அப்போ தான் வந்து அந்த ஷேப் எடுக்கிறதுக்காக அந்த அடையாளம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இப்படி போயிடுச்சுன்னா இங்கேருந்து 3.5 ஒரு பாயிண்ட் இருக்குது. ஸோ அதுலேருந்து இந்த ஷேப் வந்து அந்த ரவுண்டாக வரணுன்றதுக்காக தான் அதை எடுத்துக்கிட்டேன். அப்படி நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு கட்டிங் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இங்கே வந்து இது ரெண்டு அர்க்காத் பண்ணுறது, இது ஹூக்கை பட்டி வரப்போகிற இடம் அடையாளத்துக்காக. இது வந்து சைடு ஸ்டிச்சிங்கில் வரப்போகிற அடையாளம், சரிங்களா? இப்போ இங்கே பாருங்கள், பேக்கும் வெட்டியாயிடுச்சு, ஃப்ரண்ட்டு யோக்கு எல்லாமே வெட்டியாயிடுச்சு. நான் உங்களுக்கு இப்படி வச்சே காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், இப்படி தான் வரப்போகுது. இதை வந்து நான் உங்களுக்கு வச்சே காட்டுறேன். இப்படி இப்படி தைக்கும்போது இப்படி வரும். இங்கே பாருங்கள், இந்த அர்க்காத்தை எடுத்து இங்கே வைங்க. இப்படி வச்சுட்டு இப்படி பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த இடத்துல வந்து முடியும். ஓகேங்களா? இப்போ பேக்கு ஃப்ரண்ட்டு யோக் எல்லாமே வெட்டிட்டோம். இப்போ இந்த பீஸில் தான் வந்து நான் கை கட்டிங் பண்ண போகிறேன். இது வந்து இப்படி ஃபோல்ட் பண்ணியிருக்கேன். இதை வந்து இப்படி நான் டபுளாக மடிச்சிக்கிறேன். ஏன்னா ஒரே நேரத்தில் வந்து ரெண்டு கையும் கட்டிங் பண்ணிடலாம். இப்போ கீழே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹெம்மிங்காக 1 இன்ச்சுக்கு வந்து ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன் கையில். இப்போ அதை ஸ்கேல் வச்சு அப்படியே ஸ்ட்ரைட்டாக மார்க் பண்ணிடுறேன்.
ஸ்லீவுடைய லென்த்து வந்து பார்த்தீங்கன்னா கையுடைய லென்த்து 6 இன்ச்சு. 6 இன்ச்சில் ஒரு மார்க்கு, மேலே 1/4 இன்ச் ஏற்றிட்டு ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். இதே மாதிரி இந்த இடத்துலையும் 6 இன்ச்சு, மேலே 1/4 இன்ச் ஏற்றிட்டு ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். இப்போது ஸ்கேல் வச்சு ஸ்ட்ரைட்டாக மார்க் பண்ணிடுறேன். இப்போ இதோடைய ஆர்மோலுடைய ரவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா 18.5 இன்ச்சு. அப்போ 18.5ல் பாதி 9.25. அந்த 9.25ல் பாதி 4.5 ஒரு பாயிண்ட் வருது. அப்போ 4.5 ஒரு பாயிண்டில் அரை ஒரு பாயிண்ட் வந்து கம்மி பண்ணிவிட்டு 4 இன்ச்சு. அந்த 4 இன்ச்சு வந்து அப்படியே ஆர்மோல் டவுனுக்கு வந்து வைக்கலாம் இங்கே. இப்போ இங்கேருந்து நம்ம ஆர்மோல் ரவுண்டு வந்து எவ்வளோன்னு பார்த்துக்கலாம். 18.5, 18.5ல் பாதி 9.25 இன்ச்சு. கரெக்டாக 9.25ல் இப்படி வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். இந்த இடத்துல சைடில் துணி கம்மியாக இருக்குது, ஜாயிண்ட் போட்டுக்கணும் அது. இப்போ இங்கே ஸ்லீவ் ரவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா 14.5, 14.5ல் பாதி 7.25 இன்ச்சு. கரெக்டாக 7.25 இன்ச்சில் ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். இங்கேருந்து 1.5 இன்ச் தள்ளிட்டு ஒரு மார்க். எங்கேயும் துணி கம்மியாக தான் இருக்குது. அப்போ நம்ம ஃபுல்லாகவே ஜாயிண்ட் போடணும். இப்போது நான் வந்து ஆர்மோலுடைய ரவுண்டு வந்து போட்டுக்கிறேன். போட்டுட்டேன். இப்போ வந்து கை வந்து கட்டிங் பண்ணிடுறேன். இது சென்டராக இருக்காது. இது வந்து சைடு ஸ்டிச்சிங்க்கு அர்க்காத் போட்டுக்கிறேன். இது வந்து கீழே மடிக்க போகிறது ஹெம்மிங்க்கு. இப்போ கவர் தட்டு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த சென்டர் அர்க்காத் பண்ணியிருக்கேன் இல்லையா, அங்கேருந்து 1.5 இன்ச் தள்ளிட்டு ஒரு மார்க் ஒன்று பண்ணிக்கிறேன். அந்த மார்க்லேருந்து இங்கே சைடு ஸ்டிச்சிங்க்கு அர்க்காத் பண்ணியிருக்கேன் இல்லையா, ஸோ அது வரைக்கும் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 4 இன்ச்சு. 4 இன்ச்சுக்கு வந்து இங்கே ஒரு மார்க் ஒன்று பண்ணிக்கிறேன். இந்த இடத்துலேருந்து 1/4 இன்ச்சு ஒரு பாயிண்ட்டு இறக்கிட்டு ஒரு மார்க் ஒன்று பண்ணிக்கிறேன். நல்லா பார்த்துங்க, ஃப்ரண்ட்டுக்கு நான் கவர் தட்டு எடுக்கும்போது அரை இன்ச்சு இறக்கி மார்க் பண்ணியிருந்தேன். பட் கைக்கு பண்ணும்போது 1/4 இன்ச் ஒரு பாயிண்ட் பண்ணுறேன். ஏன்னா அதுவும் அரை இன்ச் பண்ணால் ரொம்ப வந்து இழுத்துரும். அதனால் வந்து இங்கே 1/4 இன்ச் ஒரு பாயிண்ட் பண்ணால் போதுமானது கவர் தட்டுக்கு. சரிங்களா? ஓகே, இப்போ நான் கட்டிங் பண்ணிடுறேன். இப்போ இங்கே ஒரு அர்க்காத்து ஒன்று போட்டுக்கிறேன். இந்த சைடில் வந்து ஜாயிண்ட் வரப்போகுது. இந்த ஜாயிண்ட்டும் வந்து நான் கட்டிங் பண்ணிடுறேன். ஓகே, இங்கே சைடு ஜாயிண்ட்டுக்கும் நான் கட்டிங் பண்ணிக்கிட்டேன்.
ஓகேங்க, இப்போ blouse வந்து எல்லாமே கட்டிங் பண்ணி முடிச்சிட்டேன். இதில் நான் வீடியோவில் எப்படி சொல்லியிருக்கேனோ அதே மாதிரி கட்டிங் பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து கரெக்டாக வரும். எந்த ஒரு டவுட்டுமே வேணாம். ஏதாவது உங்களுக்கு டவுட் வந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணி கேளுங்க, கண்டிப்பாக வந்து நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். 42 சைஸ் உள்ள ஒரு blouse வந்து கட் பண்ணியிருக்கேன். ஃப்ரண்ட்டில் வந்து 3 டாட் வச்ச மாதிரி. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொன்னது எல்லாமே உங்களுக்கு எல்லா விஷயமும் புரியணுன்றதுக்காக தான் நான் ரொம்ப பொறுமையாக சொல்லி கொடுத்துருக்கேன். இது வந்து கைக்கு ஜெயிண்ட்டு இப்படியே இதில் உள்ள மடிச்சு வச்சுக்கலாம். அப்போ தான் தைக்கும் போது ஞாபகம் இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சர்க்கிள்ஸ் எல்லாருக்குமே நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you. Subscribe.